வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா பயணித்த கார் விபத்து, மூவர் காயம். நடிகைக்காக பனைமரத்தில் ஏறிய தலைமுறை சாவகச்சேரி விவகாரத்தை விமர்சித்த வைத்தியர். எதிர்வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நாட்டில் சில பகுதிகளில் கனமழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களை கேட்டுக்கொள்கின்றது. இதேவேளை கண்டியில் இன்று பிற்பகல் பெய்த கடும் மழையினால் கண்டி புகையிரத நிலையம் மற்றும் போகம்பர பேருந்து நிலையத்திற்கு முன்பாக உள்ள வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. கண்டி பொல்கொல்ல மகாவலி நீர்த்தேக்க அணையின் நான்கு கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டில் பெய்து வரும் கடும் மழை காரணமாக விமலசுரேந்திர நீர்த்தேக்கத்தில் வான்பாய ஆரம்பித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் டிலான் பெரேரா பயணித்த கார் விபத்துக்குள்ளானதில் மூவர் காயமடைந்துள்ளனர். இது தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் களனிகம பகுதியில் இன்று இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் டிலான் பெரேராவிற்கு காயம் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் அமைச்சர் ரிசாத் பதியுதீன் பயணித்த கார் புத்தளம் கருவலகஸ்வெவ பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. வீதியில் நுழைந்த சைக்கிள் ஓட்டுநர் மீது மோதாமல் இருக்க முற்பட்டு கார் வீதியை விட்டு விலகியதால் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கருவலகஸ்வெவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தற்போது உருவாகும் வைத்தியர்கள் முகநூல் போராளிகளின் சகோதரர்களாகவும் நடிகையை காண பனைமரத்தில் ஏறியவர்களின் தலைமுறைகளாகவும் உள்ளனர் என வைத்தியர் செந்தூரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள முகநூல் பதிவொன்றிலேயே இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், இதற்கு முன்னர் கடமையாற்றிய வைத்தியர்களிடம் இருந்த பொறுப்புணர்வை தற்போதுள்ள வைத்தியர்களிடம் எதிர்பார்ப்பது தவறாகவே தோன்றுகின்றது. சாவகச்சேரி வைத்திய அதிகாரிகள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு முழுமையான ஆதாரங்கள் இல்லை. சிறு சிறு தவறுகள் நடந்திருக்கலாம். எனினும் அனைத்தையும் முழுமையாக நம்புவது பிழையானதாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.